Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக இனிப்பு பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண கால் முடி தேங்காவை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் 2 கப் அரிசி மாவு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். அரிசி மாவு ஃப்ரை பண்ணும்போது நல்லா வாசனையாக வருங்க. நான் எடுத்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்குது. இது சரியான அளவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே பேனில் 2 கப் அரிசி மாவுக்கு 2 கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே 2 கப் தண்ணியும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் சுத்தம் செஞ்சுட்டு நம்ம ஃபில்டர் பண்ண வெல்லத்தை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம வெல்லம் நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் வறுத்து வச்ச அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கூடவே 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லத்தில் மாவு நல்லா மிக்ஸ் ஆகி எந்த அளவுக்கு திக்காகி வந்துடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண தேங்காவை சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு ரொம்பவும் சூடாக இருக்குதுங்க. இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது மாவு கை பொறுக்கிற சூட்டில் நம்ம கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டி இந்த மாதிரி பிடிச்சா பிடி கொழுக்கட்டை வந்துடுங்க. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் பிடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா கொதி வந்த உடனே நம்ம இட்லி தட்டில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா தட்டுலையும் சேர்த்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி 10 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம பிளேட்டில் எடுத்து வைக்கும்போது இந்த மாதிரி காட்டன் துணியை விரித்து நம்ம வேக வச்ச கொழுக்கட்டையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொழுக்கட்டையில் இருக்கிற ஈரத்தன்மை உறிஞ்சி நல்லா ட்ரை ஆகி வருங்க. இது 2 நாளாக கூட வச்சு சாப்பிட்லாம். இது காட்டன் துணியில் 5 நிமிஷம் அப்படியே ஆறட்டுங்க. இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான இனிப்பு பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இது கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக இந்த கொழுக்கட்டையை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இது 2 நாள் ஆனால் கூட இது வச்சு சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெசிபி வீட்டிலையும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.